ஊரில் ஏற்பட்ட பிரச்சனையால் ஊரை விட்டு ஊரு வந்த சாமி, எங்க ஊருக்கு வந்த சாமியை யாருக்கும் கொடுக்க மாட்டோம் என பெண்கள் சாமியாடியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த மேலிருப்பு கிராமத்தில் முத்தாளம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் திருவிழா நடத்துவதில் அதே ஊரைச் சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஹேமமாலினி தரப்பிற்கும் ஒன்றிய கவுன்சிலர் தனபதி தரப்பிற்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இது குறித்து நடந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாத நிலையில் இந்த ஆண்டு திருவிழா நடத்தக்கூடாது என பண்ருட்டி தாசில்தார் ஆனந்த் தடை விதித்துள்ளார். இதையடுத்து ஒன்றிய கவுன்சிலர் தனபதி சென்னை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவின் பேரில் போலீஸ் பாதுகாப்புடன் கடந்த மாதம் பதினேழாம் தேதி கொடியேற்றப்பட்டு கடந்த முப்பதாம் தேதி செடல் உற்சவ திருவிழா நடைபெற்று முடிந்தது. இந்த திருவிழாவில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஹேமமாலினி தரப்பினர் யாரும் பங்கேற்காத நிலையில் தனியாக திருவிழா நடத்த முடிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி போலீஸ் பாதுகாப்புடன் கொடியேற்றப்பட்டு பத்து நாட்கள் திருவிழா நடைபெற்று முடிந்தது. இந்நிலையில் ஹேமமாலினி தரப்பினர் முத்தாளம்மன் கோவிலுக்குள் இருந்த எல்லை பிடாரியம்மன் சிலையினை அதே பகுதியில் உள்ள கங்கை நீர்ப்பகுதியில் கொண்டு வந்து வைத்ததாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒன்றிய கவுன்சிலர் தனபதி தரப்பினர் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்த நிலையில் இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் எல்லை பிடாரியம்மன் சுவாமி சிலையை நேற்று இரவோடு இரவாக ஒரு தரப்பினர் கொண்டு வந்து விருத்தாச்சலம் அருகே உள்ள இருப்பு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அரசியம்மன் கோவில் வாசல் முன்பு வைத்துவிட்டு சென்றுள்ளனர். இந்நிலையில் இன்று காலை இருப்பு கிராம மக்கள் கோவிலுக்கு முன்பு புதிதாக சிலை இருப்பதை கண்டு ஆத்திரமடைந்து நம்ம ஊரை தேடி வந்த சாமி என்று மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் ஒரு சில பெண்கள் அருள்வாக்கு பெற்று சாமியும் ஆடினர். அப்போது ஊமங்கலம் காவல்துறையினர் மற்றும் கிராம உதவியாளர் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்ட போது எங்க ஊருக்கு வந்த சாமியை வேறு எந்த ஊருக்கும் அனுப்ப மாட்டோம் என பெண்கள் மீண்டும் சாமியாடியுள்ளனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் பெண்கள் மற்றும் பொதுமக்களை சமாதானப்படுத்தி வருவாய்த்துறை அதிகாரிகளின் உதவியுடன் எல்லை பிடாரியம்மன் சிலையை மீட்டு சொந்த ஊரான மேலிருப்புக்கு பாதுகாப்புடன் கொண்டு சென்றனர். இரவோடு இரவாக ஊரை விட்டு ஊரு வந்த சாமி எங்களுக்கு தான் சொந்தம் என்று பெண்கள் அருள் வந்து சாமியாடிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.